அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரையாண்டு பொதுத் தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். ஒன்று நீளம், ரெண்டு எலக்ட்ரான்களின் இழப்பு, மூணு வெற்றிடத்தில், நாலு மைய விலக்கம், அஞ்சு புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான், ஆறு அயனி பிணைப்பு, ஏழு சுடர் செல்கள், எட்டு நீர்வாழ் தாவரம், ஒன்பது குரல் வளை மூடி, பத்து வைட்டமின், பதினொன்று தொண்டை, பன்னெண்டு எஃப்ஐ. அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, திசைவேகம் வரையறு. இடப்பெயர்ச்சி மாறுபடும் வீதம் திசைவேகம் எனப்படும். அலகு மீட்டர் பை வினாடி. மின்விசை கோடுகள் என்றால் என்ன? ஃப்ளெமிங் இடக்கை விதியை கூறுக. இதுக்கெல்லாம் ஆன்சர் தந்திருக்கேன். டேஷ் ஐசோடோப் அணு உலையில் பயன்படுகிறது. யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. திரவ உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு பாதரசம். அடுத்து பதினேழாவது கேள்வி, பிணைப்பின் வகைகள் யாவை? அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு. அதுக்கப்புறம் நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பையும் நீரையும் தருவது. H C L plus N A O H சேர்ந்து N A C L plus H two O. அடுத்து மீன்களின் சிறப்பு பண்புகள். படகு உடல், படகு போன்ற உடல், உடல் செதில்களால் மூடப்பட்டது, செவுள் மூலம் சுவாசம் நடைபெறுகிறது. அடுத்து சரியா தவறா? ஃபஸ்ட்டு சரி, ரெண்டாவது தவறு. குளோயம் சல்லடை குழாய்களால் ஆனது. அடுத்து இந்த கணக்கு நிகழ்த்துதல் என்றால் அதற்கான ஆன்சர் கொடுத்துருக்கேன். அடுத்து பூமியில் ஒரு மனிதனின் நிறை ஐம்பது கிலோகிராம் எனில் எடை எவ்வளவு? எடை கொண்டு நிறையின்ட்டு புவியீர்ப்பு முடுக்கம் ஐம்பது ஒம்பது புள்ளி எட்டால் பெருக்குனா நானூற்றி தொண்ணூறு நியூட்டன். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக, மின்புலம் வரையறு, மின்னோட்டம் வரையறு, அதன் அலகினை தருக. அதுக்கடுத்தது கோளகாடியின் மீது பட்டு அதே திசையில் எதிரொலிக்கப்படும் படுகதிரின் திசை எது, ஏன், காரணம் கூறுக. அடுத்து பதங்கமாதல் வரையறு. ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவது. இதுக்கான ஆன்சர்லாம் கொடுத்துருக்குறேன். அடுத்து ராஜ திரவாகம் வரையறு, எல்லா ஆன்சரும் இருக்குது. பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா குழியுடலிகள், குழியுடலிகள் வந்து ஹைட்ரா, தட்டை புழுக்கள் நாடாப்புழு, முட்தோலிகள் நட்சத்திர மீன், மெல்லுடைகள் நத்தை. அடுத்து இந்த கொஸ்டின் ஆன்சர் எல்லாத்துக்கும் ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது, அதை அப்படியே பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.